தூக்கமின்மை, இன்சோம்னியா இன்னைக்கு உலகத்துல பெரும்பகுதியானவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு. தூக்கமின்மை ஒரு நோயை உருவாக்குறது இல்ல, பல நோய்களுக்கான ஒரு காரணமா இருக்கு. தூக்கமின்மையை மருந்து மாத்திரை இல்லாம எக்ஸசைஸ்லேயே தூக்கத்தை வர வைக்கிறது எப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். எக்ஸசைஸ், அந்த தூக்கம் வர்றதுக்கான எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் நானும் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்டும் சொல்லி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு சில டிப்ஸு தூக்கம் வர்றதுக்கு. தூக்கம் வராமல் இருக்கிறவங்களுக்கு தூக்கம் வரணும்னு நினச்சிங்கன்னா நைட்டு சாப்பாடு ரொம்ப மைல்டாக, அசைவமெல்லாம் சாப்பிடக்கூடாது, சைவம் கம்மியாக ஆறு மணி ஏழு மணிக்குள்ளேயே சாப்பிட்றணும். அப்போ தான் தூக்கம் நல்லா வரும். இதை தவிர லைட் ஆஃப் ஆகி இருக்கணும். ஒரு இருட்டான அறையில் தான் தூக்கம் நல்லா வரும். அப்போ தான் தூக்கத்துக்கான ஹார்மோன் மெலட்டோனின் சுரந்து தூக்கத்தை வர வைக்கும். லைட் எரிஞ்சிட்டே இருந்தால் மெலட்டோனின் ஹார்மோன் வந்து பகல்னு நினச்சிக்கிட்டு சரியாக ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கும், அப்புறம் தூக்கம் வராமல் இருக்கும். இதை தவிர cellphone or laptop or computer or T V பார்க்குறத தூங்குறதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் முன்னாடியே நிறுத்திக்கணும். அப்போ தான் தூக்கம் வந்து உங்களுக்கு நல்லா வரும். ஸோ அதில் ஏன்னா அதை பார்க்குறப்போ ப்ளூ ரேஸ் வந்துட்டு கண்ணில் பட்டுட்டே இருக்கிறதுனால கண்ணு ஸ்ட்ரெயின் ஆகி தூக்கம் வராத ஒரு நிலைமையை உண்டாக்கும். இது தவிர மன அழுத்தம் இல்லாமல் ரொம்ப பாசிட்டிவாக ஸ்லீப் மியூசிக் நல்லா இருக்குது, அதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் படுத்துக்கலாம். அறை வந்து சுத்தமாகவும் காத்தோட்டம் உள்ளதாகவும் கொசு மாதிரி இல்லாமல் கொசு வலை அடிச்சிருக்கணும். இந்த மாதிரி ஒரு அறையில் தான் நீங்கள் தூங்கணும். இப்போ தூக்கம் வர்றதுக்கான சில எக்ஸசைஸ் நானும் மோனிஷாவும் சொல்லித்தரோம். ஃபஸ்ட்டு மோனிஷா தூக்கம் வர்றதுக்கான டீப் பிரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க.
ஸோ ஃபஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வார்ம் பிளேஸில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மியூசிக் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஃப்ளாட்டாக படுத்துக்கணும். படுத்துட்டு எந்த ஒரு திங்கிங்குமே இல்லாமல் ஜஸ்ட்டு ஐஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் ப்ரீத்திங்கை வந்து நீங்கள் நோட் பண்ணணும். ஜஸ்ட்டு மூக்கு வழியாக மூச்சு இழுத்துட்டு அதே மாதிரி வாய் வழியாக ஊதி விடணும்.
வயிறு வரைக்கும் இழுக்கணும், டீப் பிரீத்திங். அந்த மாதிரி பத்து தடவை இதை ரிப்பீட் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்து உங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கான எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். இப்படி இந்த மூச்சு பயிற்சி வந்து உங்களோட மன அழுத்தத்தை குறைச்சிட்டு தூக்கம் வர்றதுக்கு உண்டான ஹார்மோன்ஸை சுரக்க செய்யும். அடுத்த எக்ஸசைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி படுத்துட்டு காலை இப்படி நேராக மேலே தூக்கிட்டு ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு தடவை, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை இந்த மாதிரி சுற்றுறப்போ ரத்த ஓட்டம் அதிகமாகி இந்த இடத்துக்கெல்லாம் ரத்தம் பாஞ்சி அதனால் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்குது. ரத்த ஓட்டத்தை இந்த இடத்துல வர வைக்குது, சரிங்களா?
அடுத்தது தூக்கம் வர்றதுக்கான கழுத்துக்கான எக்ஸசைஸ் மோனிஷா சொல்லி கொடுப்பாங்க.
ஸோ நீங்கள் படுக்கிறதுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட்டு நீங்கள் உட்காந்துட்டு, ஜஸ்ட்டு ஃப்ரீயாக உட்காந்துட்டு உங்கள் ஹெட்டை மட்டும் ரைட் சைடில் இந்த மாதிரி ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணணும்.
மெதுவாக
அதே மாதிரி திருப்பிட்டு லெஃப்ட் சைடில் ஸ்லோவாக ரொட்டேட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்துட்டு மேலே கீழே அப் டவுன் எவ்வளோ பின்னாடி போக முடியுமோ மேலே போயிட்டு ஸ்லோவாக அதே மாதிரி கீழேயும் ஸ்லோவாக கொண்டு வரணும். இது மாதிரி நீங்கள் ஃபைவ் டு டென் டைம்ஸ் பண்ணணும் தூங்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி.
இதனால் என்ன நடக்குதுன்னா, கழுத்து ஏரியாவில் இருக்கிற இறுக்கமான சதை மசில்ஸ் ஸ்பேசம் எல்லாம் ரிலீஸ் ஆகி தூக்கம் வர்றதுக்கு ஏதுவாக இருக்குது. அடுத்து நான் இன்னொரு எக்ஸசைஸ் படுத்துட்டு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இப்படி மல்லாந்து படுத்துட்டு கால் விரல் கால் விரல் இருக்குல்லங்க, டோஸ், அதை வந்து இப்படி ரெண்டு காலுக்கும் இப்படி இப்படி ஃப்ளெக்ஸ் பண்ணுங்க, இருக்குங்க. டென் கவுண்ட்ஸ் வச்சிருங்க. அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்க, டென் கவுண்ட்ஸ் வச்சிருங்க. அப்புறம் மேலே கால் விரல மேலே இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, டென் கவுண்ட்ஸ் வச்சிருங்க. இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணணும். ஃப்ளெக்ஸ், ஃப்ளெக்ஸ்னா கால் விரல் கீழே கீழே மடக்கிறது, அப்புறம் கால் விரல் லூஸாக வர்றது, அப்புறம் கால் விரல் மேலே. இது மாதிரி டென் கவுண்ட்ஸ் மூணாவது தடவை கீழே ரிலாக்ஸ் மேலே. இந்த மாதிரி பண்ணுறப்ப என்ன நடக்குதுன்னா, ஓ அது கால் விரல்ல மட்டும் இல்லாமல் உடம்பு பூரா சர்க்குலேஷன் அதிகப்படுத்தி அந்த டைட்னஸ் இறுக்கத்தை குறைச்சி உங்களுக்கு நல்லா தூக்கம் வர வைக்கும். இதை தவிர தூக்கம் வரணும்னா நீங்கள் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்க்கையை பாஸ் பண்ணியிருக்கணும். அன்னைக்கு ஃபுல்லாக அன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஆக்சிடோசின், செரட்டோனின் அந்த மாதிரி ஹார்மோன் சுரந்துருக்கணும். செரட்டோனின் லாஃபிங் ஹார்மோன், அன்னைக்கு சிரிச்சிட்டு மகிழ்ச்சியாக இருந்திருந்தா அந்த செரட்டோனின் வந்து உங்களை மெலட்டோனின் சுரக்க வச்சு தூக்கம் வர வைக்குது. ஓகேங்களா? அதனால மெலட்டோனின் ஹார்மோன் சுரக்கணும்னா இது மாதிரி எக்ஸசைஸும் நீங்கள் வாழ்க்கை முறையில் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். physiotherapy consultation வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.